ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த காளியம்மா சிவனாண்டி முத்துவேலை நாம சும்மா விடக்கூடாது, இப்போவே அவங்க கதையை முடிக்கணும், வாங்க போகலாம் அப்படின்னுட்டு ஊர் மக்களாக ஒன்று கூடி கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. எப்படியோ நாம நினைச்சதை சாதிச்சிட்டோம் சித்தி அப்படின்னதும், ஆமாடா மவனே, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு, இதை நாம கொண்டாட வேணாமா அப்படின்னு போதும் சித்தி, இப்போ இனிதான் நம்ம ஆட்டமே ஆரம்பமாக போகுது சித்தி. அந்த சாமுண்டீஸ்வரி இருக்கிற கோபத்துக்கு அந்த கார்த்திக் கதையை முடிக்கட்டும், நாம இந்த சாமுண்டீஸ்வரி கதையை ஈஸியா முடிச்சிடலாம், இனி அவளை காப்பாத்துறதுக்கு அந்த டிரைவர் பயலும் வரமாட்டான் இல்லை அப்படின்னு போதும். இதை கேட்டு மூணு பேரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம காளியம்மா வந்து ரூம்ல இருந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஊர்க்கார பொம்பளைங்களா சேர்ந்து, ஏண்டி எங்க நிம்மதியை கெடுத்துட்டு எங்க எல்லாரையும் போட்டு தள்ள பிளான் பண்ணிட்டு நீ மட்டும் நிம்மதியா இங்க இருந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கியா, அடிங்கடி இவளா அப்படின்னு சொல்லி பொம்பளைங்களா சேர்ந்து காளியம்மாவா அடி அடின்னு அடிக்கிறாங்க. இந்த பக்கம் ஊர்க்கார ஆம்பளைங்களா சேர்ந்து, ஏண்டா படுபாவீங்களா, ஊர்க்காரங்களே இல்லாம பண்ண பார்த்துருக்கீங்களே, இவங்களா அடிங்கடா அப்படின்னு சொல்லி மூணு பேரையும் அடி அடின்னு அடிச்சு ஒரு தெரு தெருவா வந்து இழுத்து கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா பஞ்சாயத்து நடக்கிற அந்த இடத்துல மூணு பேரையுமே கட்டி போட்டுடுறாங்க. உடனே பஞ்சாயத்து கூடுது. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்தியெல்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஷயம் சந்திராவுக்கு தெரிய வருது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம சந்திராவும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எவ்வளோ தைரியம் இருந்தால் மூணு பேரும் சேர்ந்து ஊர்க்காரங்க கதையை முடிக்க முடிவு பண்ணியிருப்பீங்க, இவங்களை சும்மாவே விடக்கூடாது, இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை இந்த காலத்தில் அவங்க மறக்கவே கூடாது, இனி இப்படி ஒரு தப்பு இவங்க பண்ணவே கூடாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம முத்துவேல் காளியம்மா சிவனாண்டி மூணு பேரும் இங்கே பாருங்க, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, நாங்க தான் வச்சோன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு போது, என்ன ஆதாரம் இருக்கா, இந்த ஊருக்கும் எங்க பாட்டியம்மா குடும்பத்துக்கும் கெடுதல் பண்றேன்னா உங்க குடும்பம் மட்டும்தான், வேற யாருமே இருக்க வாய்ப்பே இல்லை, இங்க பாருங்க ஐயா, இவங்களை இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வைங்க, முதல்ல இவங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அதுல ஒருத்தங்க இவங்களை எத்தனை வாட்டி போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் கண்டிப்பா பண பழத்தை வச்சு அவங்க வெளியில வந்துட்டு தான் போறாங்க, ஆனா இவங்களுக்கு கொடுக்க போற தண்டனை மிகப்பெரிய தண்டனையா இருக்கணும் அப்படின்னதும் இனி இந்த ஊருக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த ஊருக்குள்ள இவங்க காலடி எடுத்து வைக்க கூடாது, இந்த ஊரை விட்டே நான் இவங்களை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் வந்து தீர்ப்பு வழங்கினதும் காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் மூணு பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. முக்கியமா இப்படி கோவிலுக்குள்ளேயே வந்து ஊர் மக்கள் கதையை முடிக்கிறதுக்காக இவங்க இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்டவங்களை நாம சும்மாவே விடக்கூடாது. அதனால இந்த ரெண்டு ஆம்பளைங்களுக்கும் மொட்டை அடிங்க அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து அதெல்லாம் எதுக்குங்கய்யா, இவங்களை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னு போது, ஏன் தம்பி உங்களுக்கு பெரிய மனசு, அதனால நீங்க இப்படி பெரிய மனுஷனா பேசிட்டு இருக்கீங்க. ஆனா இவங்க பண்ண காரியம் ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான காரியம் கிடையாது தம்பி. நீங்க மட்டும் உங்க அத்தை கிட்ட உண்மையை சொல்லலைன்னா இன்னைக்கு நாம எல்லாரும் உயிரோட இருந்திருப்போமான்னு கூட யோசிச்சு பார்க்க முடியல. இவங்களை போய் சும்மா விட சொல்றீங்க. இனி இப்படி ஒரு தப்பை பண்றதுக்கே அவங்க யோசிக்கணும் தம்பி. அப்படி ஒரு தண்டனையை நாம கொடுக்கணும் அப்படின்னு போதும், சரி அப்போ இந்த பொம்பளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஊர்க்காரங்க பொம்பளைங்கெல்லாம் கேட்குறாங்க. உடனே பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஒரு பொம்பளையும் அவனுங்க ரெண்டு பேருக்கும் மொட்டை போடுற மாதிரி இந்த காளியம்மாவுக்கும் மொட்டை போட்டுட்டா போச்சு அப்படின்னதும் காளியம்மாவும் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே பாட்டியம்மா வந்து இங்க பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட இவங்க ஒரு அடிச்ச பாம்பு தான், அதனால திருப்பி திருப்பி அடிக்கிறது நமக்கு தான் அசிங்கம். பேசாம இவங்க மூணு பேரையும் இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருங்க ஐயா, அப்போதான் இந்த ஊர்ல நல்லது நடக்கும் அப்படின்னு பாட்டியம்மா சொன்னதும் உடனே பார்த்தோம்னா, பாத்தியா எங்க பாட்டி எவ்வளவு பெருமையா பெருந்தன்மையா இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு. இங்க பாருங்க, இனி மூணு பேரும் இப்படி ஒரு தப்ப பண்ணணும்னு நினைச்சீங்க, ஊர் மக்களா சேர்ந்து உங்க மூணு பேர் கதையையும் முடிச்சிடுவோம் பாத்துக்கோங்க அப்படின்னதும் மூணு பேரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. மூணு பேரும் இந்த ஊருக்கு முன்னாடி நின்று ஒவ்வொருத்தங்க காலையும் விழுந்து மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறமா நீங்க இந்த ஊர் பக்கமே வரக்கூடா அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு வழங்கினதும், என்னது ஊர்க்காரங்க காலில் நாங்க விழணுமா, முடியாது அப்படின்னு காளியம்மா சொன்னதோ சரி அப்படின்னா இந்த பொம்பளைக்கு மொட்டை அடிச்சு விடுங்க அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொன்னதும் சரி நாங்க காலில் விழுறோம் அப்படின்னுட்டு மூணு பேரும் சேர்ந்து ஊர்க்காரங்க காலில் விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம காட்டு காலில் மட்டும் காளியம்மா விழ தயங்குறாங்க. என்ன பாக்குற, அந்த தம்பியும் இந்த ஊர்க்காரர் தான், இப்படி ஒரு தப்பு பண்ணும் போது தெரியலையா உனக்கு வயசு வித்தியாசம், விழுந்து விழு அப்படின்னதும் உடனே கார்த்திக் அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு தள்ளி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மூணு பேருமே அடிச்சு துரத்திடுறாங்க ஊர்க்காரங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டிக்கெல்லாம் பல அடி விழுந்துருது. ஸோ மூணு பேரும் அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா வராங்க. என்னங்க இது, கடைசியில ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்களே. ஆமா சந்திரா, நானும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சந்திரா, அடிச்ச அடியில முள்ளந்தண்டெல்லாம் அப்படியே உடைஞ்சு போச்சு, தாங்கவே முடியல அப்படின்னு போதும் விடக்கூடாதுங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் பயல் தான். இப்போ நமக்கு அடி கூட பெருசு இல்லைங்க, ஆனா ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்களே, இப்போ எப்படிங்க நான் உங்களை பார்க்கறது, எப்படி அந்த சாமுண்டீஸ்வரியை நாம பழி வாங்குறது அப்படின்னு போதும் சந்திரா ஊரை விட்டு ஒதுக்குனா நம்ம பழி வாங்குற குணம் இல்லாம போயிடுமா? சொல்ல போனா கிட்டத்தட்ட நாம ஜெயிச்சிட்டோம் சந்திரா. இனி அந்த சாமுண்டீஸ்வரியை அசைச்சு பார்க்கறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு முதல்ல அந்த சாமுண்டீஸ்வரியை ஏற்றி விட்டு அந்த ராஜாவையே முதல்ல நம்ம கதையை முடிக்க வைக்கணுங்கிற மாதிரி சொன்னதும், ஆமாங்க அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு சந்திரா வந்து நான் அடிக்கடி வந்து உங்களை பார்க்குறேன், ஏதோ தேவைன்னா சொல்லுங்க, கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னுட்டு சந்திராவும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியை வந்து பாட்டி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ கார்த்திக் வந்து ரேவதி நினைப்பால ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ நம்ம பாட்டி வராங்க. என்னாச்சுப்பா, நடந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறியா அப்படின்னு போதும் பாட்டி, ரேவதி பாவம் பாட்டி, அவ என் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசையாக இருந்தா தெரியுமா, கடைசியில் எல்லாமே தலைக்கீழா மாறிடுச்சு அப்படின்னு போதும் உடனே பாட்டி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆமாப்பா, இந்த கும்பாபிஷேகம் நடக்க இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கடைசியில் உன் முதல் வாழ்க்கையும் உன்னை நிரந்தரமாக விட்டு போயிடுச்சு. இப்போ கிடைச்ச வாழ்க்கையும் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சேப்பா. இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் உன் தாத்தாவும் தானே. நாங்கள் மட்டும் இப்படி ஒரு விஷயத்த சொல்லாமல் இருந்திருக்க நீ நடிக்க போகிறதும் இல்லை, இன்னைக்கு ரேவதியை பிரிஞ்சு வாழ போகிறதும் இல்லை, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி எழுதிட்டு இருக்காங்க. ஐயோ பாட்டி, என்ன பாட்டி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூடிய சீக்கிரமே அத்தை வந்து என்ன புரிஞ்சுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு பாட்டி, அதனால எதை போட்டு நீங்கள் மனசை குழப்பிக்க வேணாம் அப்படின்னு கார்த்திக் நம்ம பாட்டிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தோன்னா இந்த